நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில்? ஒவ்வொரு ராசியும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு குழந்தைகளோட படிப்புகள் எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லை வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு ஆதாயமாக இருக்கும், இது இந்த காலகட்டங்கள் அனைத்துக்கும் சரியான காலகட்டமாக இல்லையா அப்படிங்கிற முழு விஷயமும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒவ்வொரு ராசியும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த வகையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, தேர்ட் அக்டோபரில் புதன் அப்படிங்கிறது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. நைன்த் அக்டோபர் சுக்கிரன் அப்படிங்கிறது மாறுறாரு. செவ்வாய் பகவான் டுவெண்ட்டி செவன்த் அக்டோபர் மாறுறார். அடுத்து சூரியன் அப்படிங்கிறது செவன்டீன்த் அக்டோபர் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகுறார். அடுத்து பாருங்க, குரு அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது பெற்று உச்சம் பலத்தில் இருக்கக்கூடிய குரு நைன்டீன் அக்டோபரில் கடகராசியில் வந்து அமர்ந்து பார்வை பலன்களை செலுத்த இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாமல் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பார்வையால் பலவிதமான நன்மைகளை தரக்கூடியவர். அந்த வகையில் இப்போ உங்களுடைய ராசிக்கெல்லாம் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு செக்டார் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய ராசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். kumbamrasi காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஆமாம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தோட அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா கும்ப ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனி அப்படிங்கிறது உறுதியாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஏழரை சனி காலம் இன்னும் முடியலை உங்களுக்கு. யாருக்கு? கும்பராசிக்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது முழுமையாக முடியலை. இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வை இருக்குது. ஆனால் குரு பார்வை இருந்தும் நல்லது நடக்கலைங்கிற ஏக்கம் இருக்குது. வேலை கிடைக்கல, தொழில் அமைப்பில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் இருந்த சலசலப்பு சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்கல, பணம் வர்ற வழிகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் செலவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் அப்படி இருக்குது. ஒரே எதிரும் புதிருமா சண்டையும் சச்சரவுமா மனஸ்தாபமாக போகுது. ஒரு குழப்பமாகவே இருக்குது. குழப்பமான சூழ்நிலையிலிருந்து இன்னும் நீங்கள் வெளிவரலை. அதுக்கு காரணங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒரு பக்கம் இரண்டாம் இடத்துல இருந்து தனம் குடும்பம் வாக்கு அப்படிங்கிற இடத்துல தடை தாமதத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார். என்ன மாதிரி சிரமம்? ஆமாம், எ நண்பர்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்துகிறாரு. இப்போ ரீசண்டாக பாருங்கள், உறவுகளில் ஒரு சிக்கல் வந்திருக்கும், ஒரு சிரமத்தை சந்திருப்பீங்க. பணங்காசு பொருளில் ஒரு சின்ன ஏமாற்றத்தையாவது அனுபவிச்சிருக்கோம். அதே போல் வீட்டில் குடும்பத்தில் கணவன் மனைவி வாக்குவாதம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உறுதியாக சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்திலேருந்து ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க இந்த அக்டோபர் மாதத்தில். ஐந்து கிரகங்களின் மாற்றங்கள் கோச்சார நிலையில் மாற்றத்தை கொடுக்குது. அதுலேயும் குறிப்பாக குரு பகவான் அதிசாரம் பெறுறார். இந்த அதிசாரம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு மாற்றமே நிகழுது. முதல்ல உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. என்னென்னா, இந்த ஏழரை சனியால் ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு குருபார குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்திற்கு அதிசாரம் பெற்று உச்ச பலத்தோட சனி பகவானை பார்க்குறார். வக்ரமும் பெற்ற சனியை பார்க்குறார். முதல்ல வீடு வீடு குடும்பத்தில் ஒரு ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் பிறக்குது. அப்போ என்னன்னா, தனம் வருமானம் வரக்கூடிய வழிகளை அனைத்தும் உங்களுக்கு திறந்து விடப்படுது, முன்னேற்றம் வருது. உங்கள் வார்த்தைகளில் எந்த சிக்கலும் இல்லாமல் சரி செய்கிறாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதெல்லாம் நடக்க போகுது. அப்போ வேலை, தொழில், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரூட் கிளியர் ஆகுது. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு கூ கூட்டாளிகள், பார்ட்னர்ஷிப், தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. தொழில் நல்லபடியாக நடக்க போகுது. ஏன்னா தொழில் அதிபதி செவ்வாயே பார்க்க போகிறார் குரு, அதிசாரம் பெற்று பார்க்குறார். தொழில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆமாம், எட்டு ஒன்பது கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ பணங்காசு வரணும். எப்படி? உங்களோட வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம், ரைட் டைமாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய வெளிநாடு வெளியூர் பயணம் போகிறதுக்கு ஒரு சூப்பர் டைம் இது. கும்பராசினியர்கள் வெளிநாடு வெளியூருக்கு வேலை தொழில் சம் நிமித்தமாக போகணும்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போனீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த தொழில் வேலையை முடிப்பீங்க. அருமையான ரைட் டைம் நடக்குது. தொழில் வேலை டெவலப் ஆகிறது உறுதிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் உண்டு. தொழிலில் ஜெயிக்கிறீங்க, கம் வியாபாரத்தில் ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கும்பராசிக்கு அற்புதமாக இருக்குது. குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல் மனஸ்தாபங்கள் நீங்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப அற்புதமாக உயர்கல்வி கல்வி அப்படிங்கிறது சிறப்பாக வருது. நோய் நொடிகள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னா அதற்கான தீர்வும் கிடைக்குது.
நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் பண்ணக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கும்பராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் தசாபுத்தி அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கானது, பயன்படுத்திக்கங்க. தசாபுத்தி அமைப்புகளை பார்த்து அதிர்ஷ்டமான காலமாக இருந்தால், அதிர்ஷ்டமான தசாபுத்தியாக இருந்தால் ஒரு நல்ல லக்கு அப்படிங்கிறது, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுது.